பங்களாதேஷ் அணியை தர லோக்கலுக்கு இறங்கி கலாய்த்து தள்ளிய ரிஷப் பண்ட் வைரலாகும் வீடியோ. பங்களாதேஷ் ரசிகர்களே எழுந்து நின்று கைத்தட்டிய சுவாரஸ்யம். அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையே நடைபெற்று வரும் முதலாவது டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது நாளான இன்றைய ஆட்டத்தில் இந்திய அணி மதிய உணவு இடைவெளியின் போது இரண்டாவது இன்னிங்ஸில் 3 விக்கெட் இழப்புக்கு 205 ரன்கள் எடுத்து 432 ரன்கள் முன்னிலை பெற்றிருந்தது. அந்த சமயத்தில் களத்தில் சதத்திற்கு நெருக்கமாக ரிஷப் பண்ட் மற்றும் சுப்மன் கில் இருவரும் விளையாடி வந்தனர். ஆமாங்க, கடந்த 2022ஆம் ஆண்டு இறுதியில் மோசமான சாலை விபத்தில் சிக்கிய ரிஷப் பண்ட் வந்துட்டு இந்த ஆண்டு IPL தொடருக்கு திரும்பி வந்ததோடு பேட்டிங் மற்றும் விக்கெட் கீப்பிங்கில் சிறப்பாக செயல்பட்டு இந்திய அணிக்கு 3 வடிவ கிரிக்கெட்டிலும் திரும்பி ஆச்சரியப்படுத்தியிருக்கிறார். அதுவும் தான் திரும்பி வந்த முதல் டெஸ்ட் போட்டியிலேயே அரை சதம் அடித்து இந்திய கிரிக்கெட் நிர்வாகம் மற்றும் இந்திய ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறார். எந்த இடத்தில் விட்டு சென்றாரோ அதே இடத்திலிருந்து விளையாடி அசத்தியிருக்கிறார் ரிஷப் பண்ட். மேலும் இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டத்தில் சுப்மன் கில் மற்றும் ரிஷப் பண்ட் இருவரும் விளையாட வந்தனர். ஆரம்பத்தில் விக்கெட்டை கொடுக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்து பொறுப்பாக விளையாடி கொஞ்சம் கொஞ்சமாக ரன்கள் எடுத்து அணியை நகர்த்தி வந்தனர். அதற்கு பிறகு இறுதிக்கட்டத்தில் இந்த இருவரும் அதிரடியில் பங்களாதேஷ் பந்துவீச்சை நொறுக்கி தள்ளினார்கள். இதற்கு இடையே பங்களாதேஷ் கேப்டன் ஒரு குறிப்பிட்ட ஓவருக்கு இடையில் ஃபீல்டிங் செட்டப் செய்து கொண்டிருந்த பொழுது பேட்ஸ்மேனான ரிஷப் பண்ட் பக்கத்தில் ஒரு ஃபீல்டர் வழக்கமாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த ஃபீல்டரை பங்களாதேஷ் கேப்டன் நிறுத்தவில்லை. இந்த நிலையில் ரிஷப் பண்டோ பங்களாதேஷ் கேப்டனை அழைத்து, இங்கே பாரு தம்பி, இங்கே ஒரு ஃபீல்டரை வந்து பக்கத்தில் வை, அப்போ தான் என்னை அவுட் ஆக்க முடியும் என்பதைப் போல பங்களாதேஷ் கேப்டனை பார்த்து ரிஷப் பண்டே தனக்குத்தானே ஃபீல்டிங் செட்டப் பண்ணுவது போல சொல்ல, இதை வர்ணனையில் கேட்டுக்கொண்டிருந்த அனைவருமே சிரித்துவிட்டனர். இதில் கூடுதல் உச்சக்கட்ட சுவாரஸ்யம் என்னவென்றால், ரிஷப் பண்ட் குறிப்பிட்டு சொன்ன ஃபீல்டிங் பொசிஷனில் பங்களாதேஷ் கேப்டனும் ஒரு ஃபீல்டரை கொண்டு வந்து நிறுத்தி ஆச்சரியப்படுத்தினார். ஆக இன்று களத்தில் நடந்த இந்த நிகழ்வு கொஞ்ச நேரம் மைதானத்தில் இருந்தவர்களை மட்டுமல்லாமல் தொலைக்காட்சியில் இந்த போட்டியை பார்த்து கொண்டிருந்தவர்களையும் நகைச்சுவைக்கு உள்ளாக்கியது. அது மட்டுமில்லாமல் கிரிக்கெட் தொடங்கிய காலத்திலிருந்தே இப்படி தனக்குத்தானே ஃபீல்டிங் வைக்கச் சொல்லி அதை எதிரணி கேப்டனும் வைத்தது என்பது இதுவே முதல் முறை. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ரிஷப் பண்ட் செய்த இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.